தற்போது தியாகிகளுக்கும் துரோகிகளுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கின்றது. தியாய் தியாகிகளை துரோகிகள் என்பதும் துரோகிகளை தியாகிகள் என்பதும் இந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பின்பு அரசியல் ரீதியாக போராடிய கட்சிகளுக்குள் மாத்திரமல்ல, மிதவாத கட்சிகளுக்குள் பிரச்சனை ஏற்பட்டு இன்று ஒரு திக்கு திசை தெரியாத நிலையிலே கட்சிகளும் மக்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தலில் நாங்கள் தனித்தனியாக போட்டியிடுவோம், ஆனால் தேர்தல் முடிந்ததன் பின்பு ஒன்றாக இணைந்து ஆட்சி அமைப்போம் என்ற கோஷத்துடன் தமிழ் மக்களை ஏமாற்றி அப்படி ஒரு அரசியல் செய்திருக்கின்றார்கள் என்பது தற்போது நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்பு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தியாகிகளின் சமாதிதான் போற்றுதற்குரிய ஆலயங்கள், நல்ல வசனம். ஆனால் தற்போது தியாகிகளுக்கும் துரோகிகளுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கின்றது. தியாய் தியாகிகளை துரோகிகள் என்பதும் துரோகிகளை தியாகிகள் என்பதும் இதற்குள்ளே சம்பந்தப்படாதவர்கள் அரசியலை நடத்துவதும் தற்காலத்தில் அமைந்திருக்கின்றது. உண்மையிலே இந்த முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவஞ்சலி என்பது இன்றுடன் முடிந்து போவதல்ல. காலங்காலமாக இப்படியான நினைவுகள் நினைவு கூறப்பட வேண்டிய ஒரு தேவை, ஒரு கட்டாயம் நமக்கெல்லாம் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த நாட்டில் அடிமைகளாக, இரண்டாம் தர பிரஜைகளாக வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எம் தமிழினத்தின் உரிமைகளை பெறுவதற்காக அகிம்சை ரீதியாக, ஆயுத ரீதியாக போராடிய எங்களுடைய இனம் இன்று வரை ஏழு சதா தசாப்தங்களுக்கு மேலாக போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். இருந்தாலும் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையிலே ஏற்பட்ட மிக பெரிய பல அழிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் இன அழிப்புகள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட இன அழிப்பை தொடர்ந்து விடுதலை போராட்ட இயக்கங்கள் வீறு கொண்டெழுந்தன, வீரியமடைந்தன. அந்த வகையில் ஐந்து போராட்ட இயக்கங்கள் முன்னணியிலே இலங்கை பேரினவாதத்துக்கும் இலங்கை பாதுகாப்பு படைகளுக்கும் எதிராக போரிட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் தான் இலங்கை அரசு தமிழ் விடுதலை போராட்ட அமைப்புகளுடன் பேச வேண்டும் என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்திருந்தார்கள். திம்பி பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த ஐந்து இயக்கங்களையும் சேர்ந்த பிரதிநிதிகளும் தமிழீழ விடு தமிழர் விடுதலை கூட்டணியைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் ஒன்றாக அந்த பேச்சுவார்த்தையிலே கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் பேச்சுவார்த்தை நிறைவடையவில்லை. பேச்சுவார்த்தை மூலம் எதுவும் நடைபெறவில்லை. போராட்டம் தொடர்ந்தது. தனித்தனியாக இந்த போராட்ட இயக்கங்கள் போராடினால் எங்களுடைய இலக்கை அடைய முடியாது என்கின்ற காரணத்தினால் ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது, ஈழ தேசிய விடுதலை முன்னணி. அதை உருவாக்குவதற்கு முன்னிலை வகித்தவர் தோழர் பத்மநாபா என்பது மிகையாகாது. சபாரத்தினம், தோழர் பாலகுமார் போன்றவர்கள் இந்த மூன்று இயக்கங்களையும் ஒன்றிணைத்து ஒரே அணியாக செயற்படுத்தும் போது தமிழீழ விடுதலை புலிகளும் அதில் இணைந்து கொண்டார்கள். துரதிருஷ்டவசமாக இந்த போராட்ட இயக்கங்களுக்குள் எண்பத்தி ஆறாம் ஆண்டு முறுகல் ஏற்பட்டது, முரண்பாடு ஏற்பட்டது, ஆளையால் அடி அடிபடும் ஒரு நிலைமை உருவாகியது. அன்று எங்களுடைய விடுதலை பாதை வேறு திசைக்கு திசை திருப்பப்பட்டது. இயக்கங்களுக்குள்ளே மோதல், இயக்கங்களுக்கும் இலங்கை பாதுகாப்பு படைக்கும் இடையிலே மோதல், இப்படியான ஒரு சிக்கலான சூழ்நிலையிலே தான் ரெண்டாயிரத்தி ஒன்றிலே தமிழீழ விடுதலை புலிகளின் அனுசரணையுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது உருவாகியது. ஒரே இயக்கமாக போராட்ட களத்திலே தமிழீழ விடுதலை புலிகள் இருந்தாலும் அரசியல் ரீதியாக எங்களுக்குள் ஒற்றுமை வர வேண்டும். கடந்த கால கசப்பான சம்பவங்களை, நிகழ்வுகளை நாங்கள் மறந்து எமது மக்களுக்காக ஒன்றாக செயற்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் உருவாகியது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்குள்ளே எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லாமல் ஆயுத போராட்டம் ஒரு வகையில் இருந்தாலும் அரசியல் போராட்டம் ஒற்றுமையாக எடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பது இந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பின்பு அரசியல் ரீதியாக போராடிய கட்சிகளுக்குள் மாத்திரமல்ல, மிதவாத கட்சிகளுக்குள் பிரச்சனை ஏற்பட்டு இன்று ஒரு திக்கு திசை தெரியாத நிலையிலே கட்சிகளும் மக்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தலில் நாங்கள் தனித்தனியாக போட்டியிடுவோம், ஆனால் தேர்தல் முடிந்ததன் பின்பு ஒன்றாக இணைந்து ஆட்சி அமைப்போம் என்ற கோஷத்துடன் தமிழ் மக்களை ஏமாற்றி அப்படி ஒரு அரசியல் செய்திருக்கின்றார்கள் என்பது தற்போது நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்பு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்பு அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து ஆட்சி செய்யக்கூடிய இந்த உள்ளூராட்சி மன்றங்களிலே குழப்பங்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். என்ன கோஷத்தை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைத்து சிதைத்து தனித்தனியே தேர்தல் கேட்டு தேர்தலின் பின்பு ஒன்றாகுவோம் என்று கூறியவர்கள் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்பு தமிழ் கட்சிகளை, தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்குள் இருந்த கட்சிகளை புறக்கணித்து எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர்களை புறக்கணித்து ஏனையவர்களுடன் கூட்டிச் சேர்கின்றார்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடன் ஒப்பந்தம் செய்கின்றார்கள். கடந்த காலங்களிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கிழக்கு மாகாணத்திலே நடந்து கொண்ட விதங்கள் விதங்களை எங்களுடைய மக்கள் நன்கறிவார்கள். அவர்களுடன் கூட்டிச் சேர்கின்றார்கள். சஜித் பிரேமதாசாவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டிச் சேர்கின்றார்கள். காலங்காலமாக மாறி மாறி இலங்கையை ஆண்ட பேரினவாத சக்திகளுடன் இணைந்து ஆட்சி நடத்திய இபிடிபி டக்ளஸ் தேவானந்தாவுடன் கூட்டிச் சேர்கின்றார்கள். கடந்த அரசாங்க காலத்திலே மதுபான லைசன்ஸ் பெற்றுக் கொண்டார் என்பதற்காக மிகவும் மோசமாக சி வி விக்னேஸ்வரனை விமர்சித்தவர்கள் அவர்களுடன் கூட்டிச் சேர்கின்றார்கள். ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வடக்கு கிழக்கிலே நூற்றி ஆறு உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்கின்ற கட்சியுடன் நாங்கள் தேடிச் சென்றவர்களுடன் பேசும் போதும் எங்களை உதாசீனம் செய்கின்றார்கள். அவர்களுடைய நோக்கம், இலங்கை தமிழரசு கட்சியின் நோக்கம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று ஒரு அமைப்பு வடக்கு கிழக்கிலே அரசியல் அரங்கிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும், அவர்களை அகற்ற வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கமே தவிர மற்றும்படி வேறொன்றுமில்லை. தம்பி முத்து அவருடைய மனைவி, எத்தனை பேரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அப்படி இருந்தும் இரண்டாயிரத்தி ஒன்றிலே நாங்கள் ஒன்று சேர்ந்தோம். ஆனால் இன்று தமிழரசின் தலைமை எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை தமிழ் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்திலே நாங்கள் இணைந்து செயற்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய மக்களின் எதிர்காலத்திற்காக மாத்திரமல்ல, எமக்காக உயிர் நீத்த அத்தனை தலைவர்கள் போராளிகளுக்காகவும் நாங்கள் செய்யும் கடமையாக இருக்க வேண்டுமே தவிர, இந்த போராட்டத்தை பற்றி தெரியாதவர்கள், போராட்டத்தின் இழப்புகளை பற்றி தெரியாதவர்கள், போராட்டத்திலே மக்கள் பட்ட துன்பங்களை பற்றி அறியாதவர்கள், வெறுமனே இரண்டாயிரத்தி பத்துக்கு பின்பு அரசியலுக்குள் வந்தவர்களும் அதையொட்டி பிறந்தவர்களும் தாங்கள் தான் தலைமை தமிழ் மக்களின் தலைவிதியை நிர்ணயிக்கும் தலைவர்கள் என்று நினைக்கும் தலைக்கணத்தை தமிழ் மக்கள் தகர்த்தெறிய வேண்டும். நாங்கள் ஒன்றாக ஒற்றுமையாக செயற்பட்டு இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்கும் எமது இனம் ஒரு சுயாட்சியுடன் ஒரு சுய நிர்ணய உரிமையுடன் கூடிய எமது பிரதேசத்தில் வாழ்வதற்கும் நாங்கள் அனைவரும் ஒன்றாக வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.